ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நற்செய்தி வந்துள்ளது, தவற விட்டு விடாது. உன் முருகன் அவசரமாக உன்னிடத்தில் பேச வந்தேன். ஏன்னா உனக்கு நான் ஒரு நல்ல செய்தி அல்ல, இரட்டிப்பு நற்செய்தி. இதை நீ கேட்கணும். கண்டிப்பாக உன்னிடத்தில் கவலை வெளிவந்துவிடும். எல்லா சுமைகளையும் என்னிடத்தில் கொட்டிவிடு, இரட்டிப்பு நற்செய்தி தருகிறேன் என்று சொல்கிறேன். உன் முருகன் சொல்வதை கேட்பாய்தானே? உன் முருகனை நம்பினால் கேள் தங்கமே. வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது மனம் தளரக்கூடாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு துணிச்சலோடு இருக்கணும். உன்னிடத்தில் இருந்து ஒன்று போய் விட்டது என்றால் மனம் தளரக்கூடாது. போனது போகட்டும் என்று இருக்கணும். இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்ற மனம் உன் மனம் சொல்லணும். அப்பத்தான் நீ முருகன் சொல்வதை கேட்கிறாய் என்ற அர்த்தம். என் செல்வமே, காலங்கள் மாறலாம், நீ நம்பிய மனிதர்கள் மாறலாம். நேற்றும் என்றும் என்றும் மாறாத வேலன், குமரன், முருகன் வெறுமையான உன் வாழ்க்கை சூழ்நிலையை வசந்த காலமாக, நல்ல காலமாக, பொற்காலமாக மாற்றித் தருவேன். என் காவல் நீ அல்லவா அப்பனே முருகா என்று வேண்டினாய். இது எதை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கான வழியில் சென்று கொண்டிரு. நீ வேண்டுவது நிச்சயம் நிறைவேறும். இந்த முருகனின் நம்பிக்கையோடு, முருகன் மேல் நம்பிக்கை இருந்தால் கேள். இந்த முருகனை கையெடுத்து வணங்குபவன் ஒருபொழுதும் அனாதையாக வாழ மாட்டான். அவர்களுக்கு முன்பும் பின்பும் கையில் வேலோடு முருகப்பெருமான் எப்போதும் காவலாக இருப்பான். ஓம் சரவணபவ என்றும் மந்திரத்தை கூறு. முருகனின் மீது நம்பிக்கை கொள். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை உனக்கு பிடித்தவாறே இருக்கும். என் மீது நம்பிக்கை வைத்தால் என்னுடைய துணை அத்தனையும் உன்னிடத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். உண்மைதான் தங்கமே. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு சொர்க்கமாக இருக்கும், பொற்காலமாக இருக்கும். இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான் வாழ்க்கை. நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் இன்பமாக கழிகிறது என்று வச்சுக்கோ. இப்படி நடந்தால் ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருக்கும், 2 நாள் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவே தொடர்ந்தால் வாழ்க்கை சுவராசியம் இல்லாமல் போய்விடும். என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. துன்பமும் அப்படித்தான். எப்போதாவது வந்தால் சரி, ஒவ்வொரு கணமும் துன்பத்தை சந்தித்தால் அந்த வாழ்க்கையும் நரகமாகத்தான் இருக்கும்.
உன் வாழ்க்கையில் மட்டுமல்ல, இங்கு பிறந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அது பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இந்த நியதி ஒன்றுதான். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை ஒரு நதி போல் ஓடும். செல்வமே, உன் தன்னம்பிக்கையை அதிகரிச்சுக்கோ. எப்போதும் பின்வரிசையில் ஒளியாதே, முன்வரிசைக்கு வார். யாரை பார்த்தாலும் யாரை சந்தித்தாலும் தைரியமாக அவர்களை கண்களை பார்த்து பேசு. அவர் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கவிழ்ந்து பார்க்காதே. உன் நடையில் தெரியணும் உன் சுறுசுறுப்பு. அப்பத்தான் உன் உற்சாகம் கூடும், உன் செயல் கூடும். ஒரு சில இடங்களில் வீண் வாதங்களை விட்டுவிடு, வேண்டாம். கடைசியில் கசப்பு உணர்வு தான் மிஞ்சும். பின் ஏன் இந்த வீண் வாதம்? வேண்டவே வேண்டாம். யாரையும் எதிர்க்க வேண்டாம், எதிர்த்து பேசவும் வேண்டாம், சண்டை போட்டு பிரியவும் வேண்டாம். கஷ்டத்தை மனதில் சுமந்து கொண்டு அப்படியே இருக்கிறாய். மன்னிப்பு என்கிற வார்த்தைகள் பகை தீர்ந்து போகும் என்றால் அதை கேட்பதற்கென்ன, இதை கேட்டால் என்ன வந்துட போகுது? உனக்கு இருக்கிற ஒரு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், மன வருத்தம் என எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு ஓடிட்டு தான் இருக்காய். சொந்த பந்த உறவுகள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடிட்டே தான் இருக்கிறாய். இருக்கிறப்ப வாழ்க்கையையும் உறவுகளையும் கொண்டாடாமல் போனதுக்கப்புறம் நீ துயரமாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லையே. சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே, நான் சொல்வதை கேளு. உனக்கானதைத்தான் நான் சொல்கிறேன். உனக்கு எல்லா நன்மைகளும் வேண்டுமென்றால் நான் சொல்வதை கேட்கணும். விடாமுயற்சியோடு இரு. கருணையை இந்த முருகனிடத்தில் கற்றுக்கொண்டாய் அல்லவா? துணிச்சலை இந்த முருகனிடத்தில் கற்றுக்கொண்டாய் அல்லவா? அப்போது வாழ்க்கையின் பாதி கஷ்டங்களை தாண்டி விட்டாய் என்றுதான் அர்த்தம். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீ நினைத்து விடக்கூடாது. முயற்சி செய்யணும். அப்பத்தான் உன் முருகன் உனக்கு துணை நிற்பேன். கவலையே படாதே. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஒரு விலை உண்டு. நெருப்பில் வெந்தால்தான் தங்கம் ஜொலிக்க முடியும், வைரம் ஒளி வீசிட முடியும் என்றால் அதிகம் பட்டை தீட்டப்பட வேண்டும். துன்பம் இல்லாத பெருவாழ்வு பூமியில் சாத்தியமே இல்லை. வழி உன் வளர்ச்சிக்குத்தான். வழி மிக மிக நல்லது தங்கமே. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. முருகனிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல்லு. உனக்கு தேவையானதை இந்த முருகன் தானாகவே செய்து தருவேன்.
நீ வாழ்க்கையில் எதையும் கண்டுகொள்ளாமல் உன்னுடைய வேலையை மட்டும் பார். எதையும் மூடி மறைக்க வேண்டாம். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. தோல்வி வருவது கூட உனக்கு ஒரு பாடம் புகட்டத்தான். அந்த பாடத்தை வலிமையாக கற்றுத்தர தோல்வியால் தான் முடியும். வெற்றியால் வரும் பாடங்கள் ஒரு அகந்தையை வளர்த்துவிடும். தோல்வி தரும் பாடங்கள் அகந்தையை அழித்துவிடும். தோல்வி நிலையானதா என்று யோசிச்சுப்பார். நிறைய தோல்வி சந்தித்தவர்களின் அனுபவங்கள் வளமான வாழ்க்கை பாடங்களாக இருக்கும். தோல்வி அடைந்தவர்களை உடனே உதாசீனப்படுத்துவது போன்ற மடத்தனம் எதுவுமே இல்லை. முதல்ல வெற்றி தோல்வியை வைத்து மனிதர்களை மதிப்பிடுவது மலிவான செயல் தங்கமே. தோல்வி என்பது நிரந்தர நிலை அல்ல. ஒரு வெற்றி கூட சமயத்தில் வாழ்க்கையின் உச்சத்துக்கு இட்டுச் செல்லும். நீ ஏன் தோல்விகளை கண்டு இப்படி பயந்து நடுங்குகிறாய்? சிறுவயது முதலேயே தவறுகளையும் தோல்விகளையும் ஒதுக்கத்தான் சொல்லி தந்திருக்கிறேன். சரியும் தவறும் கலந்ததுதான் வாழ்க்கை. வெற்றியும் தோல்வியும் இணைந்திருப்பதுதான் இயல்பு. ஒன்றை மட்டும் கொண்டவர்கள் யாரும் இல்லை. இதில் யாரும் யாருக்கும் விதிவிலக்கல்ல. தெரிஞ்சுக்கோ, நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. பயப்படக்கூடாது. என் பிள்ளைகளுக்கு நல்லதை செய்வேன். முடிந்து போனதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தத்தான். சோதனையில் சோர்ந்து போகாதே, மனம் வெம்பி போகாதே. எதையும் மன வலிமையோடு எதிர்கொள். எந்த நிலையும் மாறும். உன் முருகன் சொல்கிறேன், கவலைப்படாதே. இன்னும் சற்று நேரத்தில் ஒரு செய்தி அல்ல, இரட்டிப்பு நற்செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.